Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினாறாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நேற்று மிகவும் உணர்வு பூர்வமாக தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் ஆரம்பம். இந்தியாவிடம் ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு உயிர் துறந்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழர் தாயகத்தில் நேற்று பரவலாக உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி ஐந்தம்ச கோரிக்கையை முன்வைத்து உணவு தவிர்ப்பை ஆரம்பித்த திலீபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு உயிர் நீத்தார். திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நாள் நிகழ்வுகள் நேற்று திங்கட்கிழமை தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமாகியுள்ளன. நல்லூரில் திலீபன் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்ட இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரான் ஆலய பின்வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முற்பகல் பத்து முப்பது மணி தொடக்கம் மாலை நாலு மணி வரை திலீபனின் நினைவு தூவிக்கு அருகில் தற்காலிக கொட்டகையில் அடையாள உணவு தவிர்ப்பு போராட்டமும் நடத்தப்பட்டது. பருத்துறை சுப்பர்மடம் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க வளாகத்தில் அமைக்கப்பட்ட விசேட பந்தலில் தியாதீபம் திலீபனின் திருவுருவப்படம் வைக்கப்பட்டு சுடரேற்றப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பன்னிரண்டு தினங்கள் அங்கு அஞ்சலி நிகழ்வுகள் நடத்தப்படுவதற்கு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வின் முதலாம் நாள் நிகழ்வுகள் தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் வேலணை வங்களாவடி சந்தியில் அமைந்துள்ள பொது நினைவு தூபியில் நடைபெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தியாதீபம் திலீபனின் திருவுருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர்கள், வர்த்தகர்கள், பொதுமக்கள் என பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனின் மக்கள் தொடர்பகத்திலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. மாவீரர் ஒருவரின் தாயாரான தவறாணி ஈகைச்சுடர் ஏற்றி நினைவேந்தலை ஆரம்பித்து வைத்தார். தொடர்ந்து தியாதீபம் திலீபனின் திருவுருவப்படத்துக்கு மலர் தூவி அஞ்சலியும் செலுத்தப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வரவு செலவு திட்டத்துக்கான ஒதுக்கீட்டு சட்ட வரைவு செப்டம்பர் இருபத்தி ஆறு சமர்ப்பிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்குரிய ஒதுக்கீட்டு சட்ட வரைவு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளது. இது வரவு செலவு திட்டத்தின் முதலாம் வாசிப்பாக கருதப்படும். அதன் பின்னர் வரவு செலவு திட்டம் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியால் சபையில் முன்வைக்கப்பட்டு அவரின் பாதீட்டு உரை இடம்பெறும். இது இரண்டாம் வாசிப்பாக கருதப்படும். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை நடைபெறும். பதினாலாம் தேதி மாலை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும். பாதீட்டில் அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நவம்பர் பதினைஞ்சாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும். பாதீடு மீதான இறுதி வாக்கெடுப்பு ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடத்தப்படவுள்ளது. நாடாளுமன்றம் வழமையாக ஒன்பது முப்பது மணிக்கே கூடும். எனினும் பாதீட்டு கூட்டத்தொடர் நடைபெறும் நாள்களில் காலை ஒன்பது மணிக்கு சபையை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, லஞ்சீட் பயன்பாட்டுக்கு பருத்தித்துறையில் தடை, பருத்தித்துறை நகரசபை அதிரடி. பருத்தித்துறை நகரசபைக்கு உட்பட்ட உணவகங்களில் அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முதலாம் தேதி முதல் லஞ்சீட் பயன்பாட்டை நிறுத்துவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகர மண்டபத்தில் பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளர் Vincent de Paul Douglas Paul தலைமையில் நகர வர்த்தகர்களுடன் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களுக்கு அமையவே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையை உணவகங்கள் இறுக்கமாக பின்பற்ற வேண்டும். இந்த விடயம் தொடர்பில் கண்காணிப்பு இடம்பெறும் என்றும் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபைகளுக்கான தேர்தல் பிற்போனமைக்கு ஜேவிபியும் காரணம், பெரமுன குற்றச்சாட்டு. மாகாண சபை தேர்தல்கள் பிற்போனமைக்கு ஜேவிபியும் பிரதான காரணம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முப்பது வருடகால போரை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு வடக்கு கிழக்கு மக்களுக்கு அவர்களுக்குரிய பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்குரிய வாய்ப்பை மஹிந்த ராஜபக்ச ஏற்படுத்தி கொடுத்தார். தோல்வி என தெரிந்தும் வடக்கு மாகாண சபை தேர்தலை நடத்தி சபையை அமைத்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஜேவிபி என்பன இணைந்தே இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டில் நல்லாட்சியை உருவாக்கின. பெரமுனவின் எழுச்சிக்கு அஞ்சியே அந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன் பின்னர் மாகாண சபை தேர்தலை பிற்போடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. மாகாண சபை தேர்தல்கள் பிற்போனமைக்கு ஜேவிபியின் பிரதான காரணம். ஜேவிபி அதற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதரவு தெரிவித்து வருகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தென்னிலங்கை மீனவர்களுக்காகத்தான் பருத்தித்துறை துறைமுகம் அபிவிருத்தி, அந்த பகுதி மீனவர்கள் குற்றச்சாட்டு.
பருத்துறை துறைமுகத்தில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி பணிகளால் உள்ளூர் மீனவர்களுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. தென்னிலங்கை மீனவர்களின் நலன்களை கருத்தில் கொண்டே அந்த அபிவிருத்தி திட்டம் மேற்கொள்ளப்படுகின்றது என்று உள்ளூர் மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் நேற்று மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியில் பருத்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் தற்போது நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த துறைமுகம் ஆழப்படுத்தப்பட்டு அபிவிருத்தி செய்யப்பட்டால் அதனால் எங்களுக்கு பாதிப்பு தான் ஏற்படும், மாறாக எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. துறைமுகம் ஆழப்படுத்தப்பட்டால் அதற்கு மேற்கு பக்கமாக ஏற்படும் கடலரிப்புக்கு முகம் கொடுத்து அழிவை சந்திக்கும் முதல் கிராமமாக சுப்பர்மடம் மீனவ கிராமம் மாற்றம் பெறும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆசிய அபிவிருத்தி வங்கி நிதியுதவியில் இந்த துறைமுகத்தை சீரமைக்க நடவடிக்கை எடுத்தனர். அதனால் ஏற்படும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டி நாங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியதைத் தொடர்ந்து அந்த திட்டத்தை கைவிட்டனர். தற்போது எமக்கு தெரியாமல் எம்முடன் கலந்துரையாடாமல் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். இதற்காக கள ஆய்விலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விடயங்கள் மிகுந்த அதிர்ச்சியை தருகின்றன. கப்பல்கள் நங்கூரம் இடுவதற்காகவும் நீண்ட நாள் படகுகள் தங்குவதற்காகவுமே துறைமுகம் ஆழப்படுத்தப்பட உள்ளது. அதனால் எமக்கு என்ன பயன்? எமக்கு எந்த பயனும் இல்லை. ஏனெனில் நாங்கள் சிறிய படகுகள் மூலம் அன்றாடம் மீன்பிடிக்கும் மீனவர்கள் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சிறை கைதிகள் தினத்தை முன்னிட்டு தமிழ் அரசியல் கைதிகளுடன் குடும்பத்தினர் சந்திப்பு. நீண்ட காலமாக சிறைச்சாலைக்குள் வாடி வரும் அரசியல் கைதிகளை அவர்களின் உறவினர்கள் நேற்று முன்தினம் சந்தித்துள்ளனர். தேசிய கைதிகள் தினம் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகின்றது. குறித்த தினத்தை முன்னிட்டு நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கைதி ஆனந்த சுதாகரனின் தாயார் மற்றும் பிள்ளைகள் இருபத்தி எட்டு வருடங்களாக சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதியான ராமச்சந்திரன் குடும்பத்தினர், குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் ஆகியோர் கண்டி போகம்பர தும்பர சிறைச்சாலைக்கு நேரடியாக சென்று கைதிகளை பார்வையிட்டனர். இந்த சந்திப்பின் போது தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை முன்னிட்டு தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் முன்னெடுக்கப்பட்ட விடுதலை நீர் சேகரிப்புக்கு வலுச்சேர்க்கும் வகையில் விடுதலை நீரை ஆனந்த சுதாகரன், ராமச்சந்திரன் ஆகியோர் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகனிடம் வழங்கி வைத்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கொழும்பில் பதினோரு இளைஞர்கள் காணாமல் போன வழக்கு மேன்முறையீட்டை விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவு. கொழும்பில் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவை வழக்கிலிருந்து நீக்குவதற்கான சட்டமா அதிபரின் முடிவை ரத்து செய்யக்கோரி காணாமல் போன இளைஞர்களின் பெற்றோர்கள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் நேற்று அனுமதி அளித்தது. உண்மைகளை நீண்ட நேரம் பரிசீலித்த பிறகு மேன்முறையீட்டு மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தது. பின்னர் இந்த மேன்முறையீட்டு மனுவை ஜனவரி அன்று விசாரிப்பதற்கான தேதியை நிர்ணயித்தது. இரண்டாயிரத்தி எட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் ஐந்து மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு பேரை வெள்ளை வேனில் கடத்திச் சென்று கப்பம் பெற்றுக்கொண்டு காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் வசந்த கரன்னாகொட மற்றும் பதிமூன்று பேருக்கு எதிராக முன்னாள் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் பதினோரு இளைஞர்கள் கடத்தல் வழக்கில் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து முன்னெடுக்கப் போவதில்லை என சட்டமா அதிபர் கடந்த பதிமூன்றாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சாவகச்சேரி நகர பிரதேச சபை நீதிமன்ற தீர்ப்பு அறிவிக்கப்படவில்லை, தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு. சாவகச்சேரி நகரசபை மற்றும் பிரதேச சபை தொடர்பிலான நீதிமன்ற தீர்ப்பு இதுவரை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டால் நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை நடத்த தயாராக உள்ளோம், யாழில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்தாமல் நடத்த தயாராக உள்ளோம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் காலம் தாழ்த்தி சென்று கொண்டிருப்பது விருப்பு முறைமை வாக்களிப்பாக இருந்த மாகாண சபை முறைமையை வீதாசார முறைமையாக்க தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டமையே காரணம். மேலும் சட்ட வரைவால் எல்லை நிர்ணய வரையறைகள் சீர்திருத்தம் குறித்த பிரச்சினை இருக்கின்றது. இது தீர்க்கப்பட்டால் உடனடியாக தேர்தல் நடைபெறும். அதற்கு திணைக்களம் தயாராக இருக்கின்றது. குறித்த தீர்மானத்தை தற்போது பாராளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணை ஊடாக நிறைவேற்றி மீண்டும் பழைய முறைமையை நடைமுறைப்படுத்த பாராளுமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினால் பழைய முறைமையில் தேர்தலை நடத்த முடியும். அதற்கு ஏற்ற கால அவகாசமும் உள்ளது என தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எதிர்க்கட்சியினரின் குரலை அடக்கும் செயல்பாட்டில் அனுர அரசாங்கம், எதிர்க்கட்சித் தலைவர் சயித் தெரிவிப்பு. எதிர்க்கட்சியினரின் குரலை அடக்கும் செயல்பாட்டை அனுர அரசாங்கம் முன்னெடுக்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். அனுராதபுரம் மதவாச்சியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தற்போது பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை முன்வைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. மக்களின் பிரச்சினைகளை சுட்டிக்காட்டும் போது ஒளிவாங்கியை துண்டிக்கும் நிலைக்கு அரசாங்கம் வந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவராக நானும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சக உறுப்பினர்களும் தனிப்பட்ட விடயங்களை வெளிப்படுத்துவதை விடுத்து மக்கள் பிரச்சினைகளை முன்வைப்பதற்காகவே எழுந்து நிற்கின்றோம். இவ்வாறு மக்கள் பிரச்சினைகளை முன்வைக்கும் சந்தர்ப்பங்களில் அதை தடுப்பது, கருத்துக்களை வெளியிடுவதற்கு தடங்கள் ஏற்படுத்துவது கீழ்த்தரமானதும் இழிவானதுமான செயலாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கடந்த ஆட்சியாளர்களால் கைவிடப்பட்ட பதினேழு திட்டங்களால் ரூபாய் இருபத்தொன்பது பில்லியன் மேலதிக செலவு, அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. கடந்த கால ஆட்சியாளர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பதினேழு திட்டங்கள் இடைநடுவே கைவிடப்பட்டுள்ளன. உரிய காலப்பகுதிக்குள் அப்பணிகளை நிறைவு செய்ய தவறியதால் சுமார் இருபத்தொன்பது பில்லியன் ரூபாய் பணத்தை மேலதிகமாக செலவிட வேண்டிய நிலை உருவாகியுள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நினைவேந்தலை செய்வதில்லை, ஆனால் நல்லூரில் இடம் வேண்டும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி புது விளக்கம். தமிழர் தாயகத்தில் எங்குமே மாவீரர் நாள் நினைவேந்தலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்வதில்லை என தெரிவித்த அக்கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் தீபன் திலீசன், எமது கட்சி இந்த நினைவேந்தல்களை செய்வதாக ஊடகங்களே தவறாக செய்திகளை வெளியிட்டு வருவதாக தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் நல்லூருக்கு பின்புறமாக தியாகி திலீபனின் ஆவண காப்பகம் மற்றும் மாவீரர் கல்வெட்டு காட்சிப்படுத்தும் இடம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பில் விளக்கமளிக்கும் செய்தியாளர் சந்திப்பு இடம்பெற்றது. இதில் கருத்தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்வேறு நெருக்கடிக்குள்ளே மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. மாவீரர் தினத்தை பொறுத்தமட்டில் எந்த துயிலும் இல்லமாக இருந்தாலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற அமைப்பாக நினைவேந்தல்களை செய்வது இல்லை. எந்த வருடத்திலும் உத்தியோகபூர்வமாக அவ்வாறு அறிவித்ததுமில்லை. நாங்கள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு ஒன்றை அமைத்துள்ளோம். அதில் பொது அமைப்புகளை சேர்த்து செயல்படுகிறோம். அந்த அமைப்பினால் செய்யப்படும் நினைவேந்தல்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் முன்னுக்கு நின்று செய்திருப்பார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்வதாக ஏதோ ஒரு நோக்கத்திற்காக பத்திரிகைகளும் முன்னணி செய்ததாக தெரிவித்தன. அது ஊடகங்களின் தவறு என்றார். குறித்த ஊடக சந்திப்பில் இவ்வாறான ஒரு விளக்கத்தினை அவர் கொடுத்திருந்த போது, நல்லூர் பகுதியில் தியாகி திலீபனின் ஆவண காப்பகம் மற்றும் மாவீரர் கல்வெட்டு காட்சிப்படுத்தும் இடத்தினை யாழ் மாநகர சபையிடம் இருந்து வாடகைக்கு கோரும் கடிதம் அவர் குறிப்பிட்ட நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் பெயர் பொறிக்கப்பட்ட உத்தியோகபூர்வ தாளிலேயே கையளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புது பயங்கரவாத சட்டம் இறுதி வரைவு இந்த வாரம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்தை வரைவு செய்வது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் இறுதி வரைவு இந்த வாரத்துக்குள் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அந்த குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி டிஎன்சி அச்சகுலரத்ன தெரிவித்துள்ளார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவு செய்வது தொடர்பில் அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட குழு கடந்த தினம் நீதி மற்றும் தேசிய அமைச்சில் கூடியது. இதன்போது அங்கு கருத்தெரிவிக்கையிலேயே குழுவின் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிய சட்டமூலத்தில் இடம்பெறும் பிரச்சினைக்குரிய இடங்களை தொடர்ந்தும் இனம் கண்டுகொண்டு சட்டமூலத்தை இரண்டாவது தடவையாகவும் ஆராயும் நடவடிக்கை இடம்பெற்று வருவதுடன் தற்போது அது நிறைவடையும் தருணத்தில் உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளக பொறிமுறை விசாரணையை வலுப்படுத்த நீதியமைச்சர் தலைமையில் ஜெனீவா செல்லும் குழு. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பிரதியமைச்சர் முனீர் மௌலவி உட்பட அந்த அமைச்சின் அதிகாரிகள் கொண்ட விசேட குழு இந்த வாரம் ஜெனீவா செல்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெற்று வருகின்றது. இதில் பங்கேற்கவே இந்த குழு அங்கு செல்கின்றது. வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு கடந்த திங்கட்கிழமை ஜெனீவா சென்று இலங்கை நிலைப்பாட்டை அறிவித்து நாடு திரும்பியுள்ளது. இந்த நிலையிலேயே நீதியமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவா செல்லவுள்ளது. இந்த குழு ஜெனீவாவில் உள்ளக நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை சுட்டிக்காட்டவும் உள்ளக பொறிமுறை விசாரணைகளை வலுப்படுத்தும் செயல்முறைகளை வலுப்படுத்தும் முயற்சிகளிலும் ஈடுபடும் என்றும் கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அர்ச்சுனா போனால் கௌசல்யா வருவார். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் பதவி இல்லாமல் செய்யப்பட்டால் அந்த சுயேட்சை குழுவில் இரண்டாம் இடத்தில் முன்னிலையில் உள்ள வேட்பாளருக்கு அந்த பதவி வெளிப்படுத்தப்படும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். யாழ் தேர்தல்கள் அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற உலக ஜனநாயக தினம் தொடர்பான ஊடக சந்திப்பு நடந்தது. இதில் கருத்து வெளியிட்டிருந்த தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கவிடம் கேள்வி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிரான வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. அவருடைய பாராளுமன்ற பதவி வரிதாக்கப்பட்டால் சட்ட திருத்தங்களின் பிரகாரம் அந்த சுயேட்சை குழு சார்பாக இரண்டாம் இடத்தில் முன்னிலையில் உள்ள வேட்பாளருக்கு அந்த பாராளுமன்ற பதவி வெளிப்படுத்தப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, படையினர் வசமிருந்த முப்பது ஏக்கர் காணி விடுவிப்பு. கிளிநொச்சி மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் வசம் இருந்த முப்பது ஏக்கர் வரையான காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பாதுகாப்பு படையினர் வசம் இருந்த தனியார் மற்றும் அரச காணிகள் கட்டங்கட்டமாக விடுவிக்கப்பட்டு வந்துள்ளன. அதன் தொடர்ச்சியாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள பொன்னாவெளி கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஏழு ஏக்கர் காணி கடந்த ஏழாம் தேதி அன்று விடுவிக்கப்பட்டு பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணி தற்காலிகமாக மரமுந்திரிகை கூட்டுத்தாபனத்தின் பொறுப்பில் கையளிக்கப்பட்டுள்ளதாகவும், இதேபோன்று நல்லூர் கிராம அலுவலர் பிரிவில் உள்ள முட்கொம்மன் பகுதியில் இராணுவத்தினர் வசம் இருந்த இருபது ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள இயக்கச்சி பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்த தனியாருக்கு சொந்தமான எட்டு பேரின் காணியும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசு அதிபர் சுப்பிரமணிய முரளிதரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.